வணக்கம் நேயர்களே. நம்முடைய தமிழக காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு காமராஜர் மேல ஒரு மோகம் வந்திருக்கு. ஏற்கனவே selvaperunthagai பல தடவை பேசியிருக்காரு, காமராஜர் ஆட்சி அமையணும் அப்படின்னு. இதுக்கிடையில நம்ம EVKS Elangovan அவர்கள், காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவர், தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற திராவிட ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. நேற்று MP Vijay Vasanth அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்லாட்சி கொடுக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. selvaperunthagai அது அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு, காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம். என்ன காமராஜர் ஆட்சியில நடந்ததை முதல்வர் ஸ்டாலின் செஞ்சிட்டாரு. காமராஜர் ஆட்சியில என்னைக்காவது ஒரு சாராய வியாபாரம் டாஸ்மாக் கடை இருந்துச்சா? இன்னைக்கு தெருக்கு தெரு டாஸ்மாக் கடை இருக்கு. இதுதான் உங்களுக்கு காமராஜர் ஆட்சியா? காமராஜர் இலவச கல்வியை கொண்டு வந்தாரு, அனைவரும் படிக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு கல்வி வந்து ஒரு வியாபாரமா நடந்துட்டு இருக்கு. தனியார் நிறைய கல்வி வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து காமராஜர் ஆட்சியா? விவசாயிகளுக்கு எவ்வளவோ அவர் காமராஜர் பண்ணி கொடுத்தாரு, விவசாய புரட்சியை செஞ்சாரு. ஆனா இன்னைக்கு வந்து பரந்தூர் விமான நிலையம் கட்டுறதுக்காக விவசாய நிலங்களை அபகரிக்க பாக்குறீங்க. அதுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணாங்களா அவங்கள குண்டர் சட்டத்துல போடுறீங்க. இதுதான் காமராஜர் ஆட்சியா? சொல்லுங்க. காமராஜர் ஆட்சி அமைப்போங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த திமுக ஆட்சியில வீட்டு வரி ஏறி போச்சு, பத்திரப்பதிவுடைய மதிப்பு கூடி போச்சு, மணல் கொள்ளை, கனிம வளங்கள் கொள்ளை, எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். இன்னைக்கு சின்ன பசங்க பூரா கஞ்சா அடிச்சுட்டு அடுத்தவங்க செயின், தங்க செயினை பறிக்கிறதும், வீட்டுல காசு தரலங்கிறதுக்காக அம்மாவையோ பாட்டியவோ அண்ணனையோ தம்பியவோ அப்பாவையோ அடிக்கிறது, வெட்டுறது, கொலை பண்றது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் காமராஜர் ஆட்சியில் நடந்ததா? இதை போய் காமராஜர் ஆட்சின்னு ஒப்பிடுறீங்க. காமராஜர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. 9.5 ஆண்டு காலம் அவருடைய ஆட்சி என்ன மாதிரி நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்ல. நீங்களே வந்து ஒரு நாக்குல நரம்பு இல்லாத மாதிரி காமராஜர் ஆட்சியை முதல்வர் அமைத்துக் கொண்டிருக்கிறார், திராவிட மாடல் ஆட்சி தான் காமராஜர் ஆட்சி என்று பிதற்றுறீங்களே, ஏன்? அடுத்த எலெக்ஷன் உங்களுக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காகவா? selvaperunthagai சொல்லியிருக்காரு ஏற்கனவே, நாங்க அடுத்தவங்க கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளே ஒரு கூட்டணி அமைச்சு நமக்கு தலைமையில தான் கூட்டணிக்கு மற்றவங்களுக்கு இடத்தை பிரிச்சு கொடுக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அதை செய்யுங்க, வரவேற்கிறோம். காமராஜர் ஆட்சிக்கு பிறகு தமிழகத்துல மீண்டும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வாங்க, சந்தோஷப்படுவோம். அதுக்காக அடுத்தவங்க பண்ற தவறுகளை வந்து அதை போய் காமராஜரை ஒப்பிடாதீங்க. இடையில 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க, ஆளும் காமராஜரே அப்படின்னு தமிழக முதல்வரை சொல்றாங்க. என்னங்க இது? யாரு யாரை கூட ஒப்பிடுங்க அவசியம் இல்லையா? அவர் ஆளும் காமராஜரா? அவரு திராவிடத்துக்கு மாடல் வேணா அவர் தந்தையா இருப்பாரு, அதை வேணா ஏத்துக்கலாம். இன்னொன்னு கேட்கிறேன், காமராஜர் ஆட்சி அமைப்போம் காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்றீங்கல்ல, காங்கிரஸ்காரங்களே சொல்றீங்க, ஏன் ஜவஹர்லால் நேரு ஆட்சி அமைச்சார்ல, ஏன் அவங்க ஆட்சியை அமைக்கிறேன்னு சொல்லக்கூடாதா? இந்திரா காந்தி ஆட்சி அமைச்சாங்கல்ல, அவங்க ஆட்சியை நான் அமைக்க போறேன்னு சொல்ல வேண்டியதானே? VP Singh ஆட்சி அமைச்சாரு, எவ்வளவு காங்கிரஸ் முதல்வர் இருந்தாங்க. தமிழகத்துல திமுக காரங்க சொல்றாங்க நாங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம். ஏன் நீங்க அண்ணா ஆட்சி அமைப்புன்னு சொல்ல உங்களால முடியலையா? இல்ல கலைஞர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்ல முடியலையா? நீங்க ஏன் காமராஜர் ஆட்சி அமைப்பு சொல்றீங்க? அப்ப இவங்கெல்லாம் காமராஜர் மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை தரலங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? காமராஜர் பெயரை சொன்னார்தான் உங்களால வெற்றி பெற முடியும். தேர்தல் வரும்போது மட்டும் காமராஜரை எல்லாரும் கையில் எடுத்துக்கிடுவாங்க, குறிப்பா காங்கிரஸ்காரங்க. அதே selvaperunthagai தலைவர் ஆனதுக்கு அப்புறம் காமராஜர் காமராஜர் அப்படின்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களா இருக்கட்டும், யாருமே காமராஜர் பத்தி பேச மாட்டாங்க. ஆனா selvaperunthagai வந்ததுல இருந்து காமராஜருக்கு காமராஜர் காமராஜர் அவருடைய பெயரை உச்சரித்துக்கிட்டே இருக்கிறார். அதை வரவேற்கக்கூடியது. அதுக்காக ஒரு திராவிட மாடல் ஆட்சியை போய் இது வந்து காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறது சொல்றது வந்து மிகவும் அபத்தமானது. இனியா திருந்துங்கள். நீங்களா அரசியல்வாதிகள், அரசியல்ல வந்து கரை கண்டவங்க. எது காமராஜர் ஆட்சி, எது திராவிட மாடல் ஆட்சின்னு உங்களுக்கே தெரியும். அதுக்காக வீண் அண்ட புழுகு ஆகாச புழுகெல்லாம் புழுகாதீங்க. மக்கள் அதை ஏத்துக்க தயாரா இல்லை. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க பேசுறத கேட்கறாங்க, என்ன நடக்குங்கிறத நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. முன்னாடி மாதிரி கிடையாது. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள அடுத்த 5 நிமிஷத்துல வெளியே வந்துருது, சம்பவங்கள்லாம் வெளியே வருது, பாக்குறாங்க. அதனால காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லுங்க. ஆனா அடுத்த ஆட்சியை போய் காமராஜர் ஆட்சின்னு சொல்லாதீங்க. இது நல்லதுக்கல்ல, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.